Vaagai Tamil வணக்கம். பொங்கல் படங்களில் பார்க்குறப்ப முதலில் பார்க்க வேண்டிய படம் game changer. Game changer ஒரு தெலுங்கு படம். சங்கர் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் கூட ஒரு தெலுங்கில் எடுக்கப்பட்டு தமிழில் டப் செய்யப்பட்ட படம். ram charanங்கிற தெலுங்கு ஒரு ஸ்டார் நடித்த படம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தில் ஆரம்பத்துலேருந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்துச்சு. சங்கரனுடைய இந்தியன், சிவாஜி, முதல்வன் படத்தினுடைய காட்சிகள் நிறைய அதில் இருக்கிற மாதிரியே இந்த ட்ரெய்லர் வர்றப்பயே நிறைய விமர்சனங்கள் ஆச்சு. அதை தொடர்ந்து படமும் ரிலீஸ் ஆகிறப்ப அந்த காட்சிகள் வந்து ரிப்பீட்டடாக அதில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு மாதிரி ஒரு சலிப்பு, ஒரு போர் தட்டிடுச்சு படம். தமிழில் அந்த படம் பெருசாக போகல. தமிழில் போகலை அப்படின்னு பார்த்தா தெலுங்குலேயும் அந்த படம் பெருசாக போகல. அந்த தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை இந்த படம் ஏற்படுத்தியிருக்குது. அடுத்து வந்த படம் வந்து bala, பாலாவுடைய வணங்கான் படம். Arun vijay நடிச்சு ஏற்கனவே சூர்யா வைத்து ஆரம்பிக்கப்பட்டு டிராப் செய்யப்பட்டு அதுக்கு பிறகு arun vijay வந்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்க்குறப்ப இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கதை. அதாவது காது கேட்க முடியாமல் வாய் பேச முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு அநீதியை பார்த்தா அப்படி பொங்கி எழக்கூடிய ஒரு நபர், அங்கே ஒரு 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 அனாதை ஆசிரமத்தில் அவர் வேலை செய்கிறார். அங்கே நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அவர் எப்படி போராடுறாருங்கிறது ஒரு நல்ல கதை. இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில இன்ஸ்டண்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்கக்கூடிய எடுக்கப்பட்ட ஒரு கதை, சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை தான். பட் திரைக்கதையில் பார்த்தா ஆல்ரெடி அந்த bala படத்துக்கு உண்டான அந்த ஃபார்மேட்டெல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் படம் ஓரளவுக்கு ஓகேவாக போகும். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால அந்த படம் சுமார் ரக படத்தினுடைய கேட்டகரியில் போயிடுச்சு.
டியர் லவ்வர் டியர் லவ்வர் நீ சூப்பர் டக்கரு.
பன்னிரெண்டு வருடத்திற்கு முன்னாடி ஜெமினி சர்க்கியூட் அப்படிங்கிற ஜெமினி லேப் சேர்ந்த ஒரு பெரிய நிறுவனம் தயாரித்த படம். அந்த நிறுவனம் ஏற்கனவே தயாரித்த, அதுக்கு முன்னாடி தயாரித்த ரெண்டு மூணு படத்தினுடைய தோல்வினால இந்த படம் பெரிய கடனில் சிக்கிக்கிருச்சு. அந்த தயாரிப்பாளரில் ஒருவராக இருக்கக்கூடியவர் இறந்து போனார். அப்படி ஒரு பன்னெண்டு வருஷம் கடப்பிலேயே பல சிக்கல்னால பிரச்சனைனால போடப்பட்ட படம் தான் madhagajaraja. ஆக்சுவலாக இந்த படத்துக்கு வைக்கப்பட்ட பேர் எம்ஜிஆர். மதகஜ ராஜாங்கிறது ஷார்ட்டாக வந்து எம்ஜிஆர், vishal, sundar c, anjali அப்படின்னு நடித்த படம். அதில் நடித்த பலரும் இன்னைக்கு இல்லை. மணிவண்ணன் போன்றவர்கள், மனோபாலா போன்றவர்கள்லாம் இன்றைக்கி இன்னைக்கு உயிரோடு இல்லை. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த பெரிய பெர்ஃபார்மன்ஸ். இந்த படத்தை வந்து sundar c ஒரு முறை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணார் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, முடியல. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி vishal ட்ரை பண்ணார், முடியல. ஏன்னா கடன், அந்த கடனுக்கான வட்டி இந்த பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ளே எவ்வளோ வட்டி வந்திருக்கும்னு தெரியும். இது அப்படியே ஒரு படம் வந்து முடங்கி போய் கிடக்கு. இந்த நேரத்தில் தான் பிரபல விநியோகஸ்தரும் தேட்டர் ஓனருமான திருப்பூர் சுப்பிரமணியம் இந்த படத்தை பார்க்குறாரு. ஏதோ ஒரு சூழ்நிலையில் படம் நல்லா இருக்கே, இந்த மாதிரி படம் இப்போ வந்தால் போகுமே அப்படின்னு அவருக்கு ஒரு ஐடியா வருது. உடனே கடன் கொடுத்தவர்கள் மற்ற ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு, இந்த படத்தை விட்டுட்டீங்கன்னா அப்படிதான் இந்த படம் ஒன்று அப்படியே போயிடும், உங்களுக்கு வர வேண்டிய காசு ஒரு ரூபா கூட வராது. பட் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணுவோம், வர்ற வருமானத்தை வச்சு நம்ம கடனோட ஷேர் பண்ணிக்கலாம், அதுக்கு ஒத்து வரீங்களான்னு எல்லாரோடையும் பேசி ஒரு முயற்சி பண்ணி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு vishal வந்தது கூட பெரிய சர்ச்சையாச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆனோடனே மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பை இந்த படம் பெற்றிருக்கு. பல இடங்களில் ஹவுஸ்ஃபுல் போர்டு மாட்டக்கூடிய அளவுக்கு போயிருக்கு. சில இடங்களில் ஸ்பெஷல் ஷோ போடக்கூடிய அளவுக்கு இந்த படம் போயிருக்கு. அப்படி என்னதான் இந்த படத்தில் இருக்குது அப்படின்னா ஒன்றுமே இல்லை. அதான் பெரிய விஷயம். ஒரு சாதாரண ஒரு கதை தான், ரொம்ப பெரிய ஆகாவோண்ட கதையெல்லாம் கிடையாது. காட்சி அமைப்புகளில் பெரிய பிரம்மாண்டம் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு காமெடி. அன்னைக்கு காமெடியில் உச்சத்தில் இருந்த santhanam, vishal, அன்னைக்கு இசையமைப்பாளராக உச்சத்தில் இருந்த விஜய் ஆண்டனி எல்லாரும் சேர்ந்து எடுக்கப்பட்ட படம். மனோபாலா அதில் வந்து ஒரு ஒரு செத்த ஒரு பிணமாக நடிச்சிருப்பார். அதில் ஒரு இரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துடைய போர்ஷன் வந்து எக்ஸ்ட்ரானரியான போர்ஷன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மா ஒரு ஆசிரியர் வந்து முன்னாள் மாணவர்களை தன்னுடைய மகள் திருமணத்துக்காக அழைக்கிறார். அங்கே இந்த மாணவர்கள் போகிறாங்க, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதான் படத்தினுடைய கதை. அதை வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடியாக சொல்லியிருக்காங்க. காமெடினா ஆல்ரெடி sundar c படங்களில் நம்ம பார்த்த ஒரு காமெடியோடைய பேக்ட்ராப் தான். ஆனாலும் சலிப்பு இல்லாமல் போர் இல்லாமல் இந்த படம் வந்து அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் சீன் நமக்கே தெரியும், இந்த சீன் அடுத்தது தான். இருந்தாலும் போர் அடிக்காமல் தேட்டரில் நம்ம ஃபோன் எடுக்காமல் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பாமல் படத்தை கலகலப்பாக கொண்டு போகக்கூடிய ஒரு வேலையை வந்து செஞ்சிருக்கிறாரு. அது மக்கள் மத்தியில் பெருசாக இருக்குது. சமீப காலமாக காமெடி திரைப்படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு தொய்வு இருக்குது. காமெடி நடிகர்களுக்கு ஒரு தொய்வு. வடிவேலுங்கிற ஒரு ஜாம்பவான் வந்து அந்த இடத்த வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடம் தக்க வச்சிருந்தார். வடிவேலு கதாநாயகன் ஆனார். அப்புறம் படங்கள் நடிக்கிறதுல santhanam அதற்கு பிறகு ஒரு டைமிங்கில் வந்து ஒரு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருந்தார். அவர் இந்த படத்தில் அன்னைக்கு என்னென்ன பண்ணியிருக்காருங்கிறத இந்த படம் பார்க்குறப்ப தெரியுது. அப்புறம் அவரும் ஹீரோ ஆயிட்டார். இந்த காமெடிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் பஞ்சமே இல்லை. மனோரமா இறந்துட்டாங்க, கோவை சரளா பெருசாக காமெடி இது ரோல் பண்ணுறதில்ல, ஃபீமேல் காமெடி ஆர்டிஸ்ட்லாம் சுத்தமாக இல்லை, மேல் காமெடி ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்போ காமெடிக்கு ஒரு பெரிய பஞ்சம், காமெடி படங்களுக்கு பெரிய பஞ்சம். சமீப காலமாக வந்து இந்த ட்ரக்கு, மாஃபியா, வெட்டு, குத்து இந்த மாதிரி ப பேய் பேய் படத்தில் பேயில பல வெரைட்டி பேயை பார்த்துட்டோம் பத்து வருஷம். அப்போ ஒரு பெரிய ஒரு ட்ரை இருக்குது தமிழ் சினிமா. சினிமாவே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட். ஆயிரம் ஸ்ட்ரெஸ்ஸு, ஆயிரம் ப்ராப்ளம், ஆயிரம் சிக்கலோட தேட்டருக்கு போகிறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து நம்மளை மறந்து சிரிச்சுட்டு ஃபேமிலியோட உட்காந்து பார்த்துட்டு வரக்கூடிய இடமா தான் அது சினிமா தியேட்டர். பொழுதுபோக்கு அரங்கம் தான் அது. அதில் வந்து இன்னைக்கு வந்து ஜாதி, மதம், வெட்டு, குத்து, ட்ரக்கு, பவுட்ரு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு வன்ம கூட நான் மாற்றி விட்டாங்க சினிமா. பிரம்மாண்ட படம் எடுக்கிறேன்னு ஒருத்தர் வந்து மதில் மட்டைக்கெல்லாம் பெயிண்ட் பெயிண்ட் அடிக்கிறேன், வித்தியாசமாக காமிக்கிறேன்னு சொல்லி ஹீரோ தூக்கி தலைக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு இன்னொருத்தர், இப்படி பார்த்து பார்த்து ஒரு ட்ரை ஆகி போன நேரத்தில் இந்த படம் வந்து கரெக்டாக ஃபெஸ்டிவலுக்கு வருது. ஃபெஸ்டிவல் டைம் மூடுங்கிறதே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற டைம் தானே. ரிலாக்ஸாக இருக்கிற நாள் மூணு நாள் லீவு, ஒரு படம் பார்ப்போமா, ஃபேமிலியோட போவோமா அப்படிங்கிற அந்த அந்த கேப்பை வந்து இந்த இந்த படம் வந்து கரெக்டாக ஃபுல்லப் பண்ணிடுச்சு. அதாவது வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம் பார்த்தா தெரியும். அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வில்லனா இருப்பார், அவர் காமெடி பண்ணுவார். ஒருத்தனை கட்டி வச்சு அடிப்பாங்க, அவங்க அதுவும் காமெடி சீனாக இருக்கும். அப்போ படம் முழுவதுமே வந்து ஒரு காமெடியாகவே போகும். அதாவது எந்த கேரக்டர் பண்ணாலும் அவர் காமெடியாகவே அதை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. படம் நம்ம வந்து ஒரு போர் அடிக்கிறது தெரியவே தெரியாது, சரசரன்னு போகும். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் அந்த வேலையை பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. அந்த படத்தினுடைய ஸ்கிரிப்ட் தொய்வு இல்லாமல் போனதன் காரணமாக ஃபெஸ்டிவல் லாங் லீவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சேர்ந்து இந்த படத்தை வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பை கொடுத்துருக்குது. இதை தொடர்ந்து இப்போ திருப்பி அடுத்ததாக இம்மிடியட்டாக சுந்தர் சியும் விஷாலும் சேர்ந்து இப்போ இன்னொரு புது படத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான இந்த ப வேலையில் ஆரம்பிச்சு இந்த படம் கொடுத்த வெற்றி அவர்களை வந்து நோக்கியிருக்கு. ஒட்டுமொத்தமாக சினிமா இண்டஸ்ட்ரியே இந்த படம் வந்து ஒரு பெரிய கலகலப்பை உண்டு பண்ணியிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு எடுத்த முன்னாடி படத்தை இப்போ மக்கள் பார்க்குறாங்க, கொண்டாடுறாங்க, ரசிக்கிறாங்க. அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா மக்கள் இதுதான் எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் தான் தப்பு தப்பான படங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறது டேரக்டர்ஸ்க்கு மத்தியில், தயாரிப்பாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய அவேர்னஸ் வந்துருக்கு. இந்த காமெடி படங்களுக்கு என்றைக்குமே வந்து ஒரு எவர்கிரீனான ஒரு மாஸ் இருக்கும், அது இப்பவும் இருக்குங்கிறது madhagajaraja படத்தை ப்ரூவ் பண்ணியிருக்கு. மீண்டும் வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து செய்யலாம், செய்யறதுக்கான ஸ்கோப் இருக்குது, மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க.
கேம் சேஞ்சரோ அல்லது வணங்கான் படமோ இந்த படங்கள் வந்து ஒரு பிரம்மாண்ட இயக்குநர்கள் எடுக்கிறாங்க தான். இந்த படம் இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எடுபடாமல் போனதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இப்போ எடுபடாமல் போனது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ரிப்பீட்டடான காட்சிகள், அதே மாதிரியான கதைக்களங்கள் தான் பிரச்சனை. கேம் சேஞ்சரை பார்த்தா சங்கர்னுடைய பல படங்கள் இந்த படத்தில் இருக்கு. அவர் எடுத்த படத்தினுடைய காட்சிகளை திருப்பி எடுத்து வச்சிருக்காரு. ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதா இருக்கட்டும், அந்த போலீஸ் இதாக இருக்கட்டும். ரெண்டாவது கேம் சேஞ்சருடைய கதையை நமக்கு பார்த்து பழக்கப்பட்ட ஒரு கதை. விஜய் நடித்த மதுரன் ஒரு படம், விஜயகாந்த் நடித்த தமிழ் செல்லுன்னு ஒரு படம், எல்லா படத்தினுடைய கதையும் அந்த அந்த ட்ராக்ல தான் இருக்கு. ஒரு அரசு அதிகாரிக்கும் ஒரு அரசியல்வாதி நடக்கக்கூடிய சண்டைங்கிறது எம்ஜிஆர் காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் கதையிலையும் அங்கே ஸ்ட்ராங் இல்லை, திரைக்கதையிலையும் ஒரு ஸ்ட்ராங்கான புதுசாக இல்லை. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய ஒரு தொய்வு ஏற்படுத்தியிருக்கு. வணங்கானை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி bala வுடைய டெம்ப்ளெட்டில் ஒரு புதுசாக ஒரு கதையை ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் திரைக்கதையில கொஞ்சம் மெனக்கெடுத்து தான் இந்த படமும் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய படமாயிருக்கும்.
madhagajaraja படத்திற்கு அப்புறம் மக்களுடைய ரசிக மனப்பான்மை வேறு ஒன்றாக இருக்குது அப்படின்றத சொன்னீங்க. இனி தயாரிப்பாளர்களோ இயக்குநர்களோ அது போன்ற கதையை நோக்கி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? santhanam த்துக்கு இது ஒரு கம்பேக்காக இருக்குமா?
santhanam வந்து மீண்டும் ஒரு காமெடி நடிகராக வந்தார்னா மிகப்பெரிய ஒரு ரவுண்டு வர்றதுக்கு அவருக்கு உண்டான இடம், அந்த ஸ்பேஸ் காலியாகவே இருக்கு. santhanam ஹீரோவாக நடித்தாலும் இந்த மாதிரியான காமெடி படங்கள்லையும் பெரிய படங்கள் நடிக்கிறதுக்கு அவருக்கு ரீகன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. santhanam த்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு இந்த இந்த படத்தினுடைய வெற்றி. அப்படிங்கும் போது இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும், ஏன்னா இந்த மாதிரியான படங்களை மக்கள் ரசிக்கிறாங்க, எவர்கிரீன் ரசிக்கிறாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படத்தை ரசிக்கிறாங்க. இப்போ எடுத்தா இன்னைக்கு கரண்ட்டில் உள்ள மேட்டரை வச்சு ஒரு காமெடி படம் பண்ணால் போகும் அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய வெற்றி காமிக்குது. அப்படிங்கும்போது இது வரக்கூடிய காலங்களில் தயாரிப்பாளராகட்டும், இயக்குநராகட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பிரம்மாண்டம், புதுமை அப்படிங்கிற பேரில் மக்களை போட்டு வறுக்காம யதார்த்தமான ஒரு ஜாலியான ஒரு படங்களை செய்யறதுக்கு மக்கள் எப்பயுமே ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்கிறது இந்த படம் காமிச்சிருக்கு. வரக்கூடிய காலங்களில் அவர்கள் அதை நோக்கி போவார்கள்ன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு.
இல்லை, ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வாழைன்னு ஒரு படம் வந்துச்சு, இப்போ விடுதலைன்னு படம் வந்திருக்கு. ஒரு யதார்த்தம், ஒரு கலநிலை, இப்படி ஒரு படங்கள் வந்துகிட்டு இருக்கு. எந்த விதமான லாஜிக்கும் இல்லாமல் ஒருவேளை இயக்குனர் அந்த பக்கம் போனாங்கன்னா பின்னோக்கி போயிடாதா அது தமிழ் சினிமா?
இல்லை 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 நான் அப்படி சொல்லுவேன். நான் புதுமையான முயற்சிகளை பண்ணுங்க, அதோட யதார்த்தத்தோடு சேர்ந்து பண்ணுங்க. வாழை படம் நீங்கள் வெற்றியாக பட்டுச்சா வாழை படத்தில் ஒரு யதார்த்தம் இருந்துச்சா இல்லையா? யதார்த்தத்தை மீறி நீங்கள் என்ன பண்ணாலும் கூடாது. நீ காமெடி பார்த்து யதார்த்தத்தை மீறி பண்ணால் போடாது. காமெடி படத்தில் நீங்கள் யதார்த்தத்தோட ஒரு காமெடி இருந்தால் தான் அதை பார்ப்பாங்க. ஒரு சீரியஸான படமாக இருந்தாலும் அதில் ஒரு யதார்த்தம் இருக்கணும். நீ எது பண்ணாலும் லாஜிக் இருக்கணும், யதார்த்தம் இருக்கணும், கரண்ட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை நம்ம கனெக்ட் ஆகக்கூடிய விஷயமா இருக்கணும். அப்போ தான் அதை வந்து நம்ம போய் சேரும். அதுக்காக நம்ம வந்து புதுசாக ட்ரை பண்ணக்கூடாது, இல்லை இந்த மாதிரி படங்கள் எடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்காக அதுக்காக சொல்ல வரல. புதிய முயற்சிகள் பண்ணுங்க, அதை ரசிக்கும்படி பண்ணுங்க. அதை ரசிக்கிற மக்கள் இந்த எந்த மாதிரியான ரசனையில் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும் இல்லையா? விடுதலை டூ வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு வலதுசாரி சிந்தனையை சொல்லக்கூடிய ஒரு படமாக இருந்தாலும் கூட அந்த மக்கள் அந்த படத்தை ரசிச்சாங்கல்ல, அந்த படத்தையும் ரசிச்சாங்க, வாழையும் ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, மதகஜராஜாவையும் கொண்டாடுறாங்க இல்லையா? அப்போ மக்கள் எல்லா தரப்பு படங்களையும் ரசிக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு யதார்த்தம் இருக்கணும், அதை ரசிக்கிற மாதிரி பண்ணுங்க. வெறும் பிரம்மாண்டம் புதுசாக பண்ணுறோங்கிற விஷயத்தில் விட்டுட்டு யதார்த்தத்தை நோக்கி படங்கள் பண்ணுறப்போ அந்த படங்கள் என்றைக்கும் வெற்றி படமாக அமையுங்கிறது இது ஒரு உதாரணம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.